அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது துறவறவியலில் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் வெகுளாமை பார்த்தாயிற்று. இப்பொழுது முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இன்னா செய்யாமை பார்க்க போகிறோம். எதற்காக இந்த அதிகாரத்தை வெகுளாமையின் பின் வைக்கப்பட்டது என்று ஒரு கேள்வி எழுகிறது. இன்னா என்பது துன்பம், இனியவை என்பது இன்பம். கோபத்தின் காரணமால் தான் நாம் துன்பம் செய்கிறோம் என்பது இல்லை. கோபம் இல்லாமல் கூட நாம் ஒருவருக்கு துன்பத்தை செய்கிறோம். நம்மால் முடிந்த அளவிற்கு மற்ற உயிர்களுக்கு துன்பத்தை தரக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். நாம் எவ்வாறெல்லாம் ஒருவருக்கு துன்பம் செய்கிறோம் என்று வரிசைப்படுத்தியிருக்கிறார். பகையின் காரணமாக ஒருவருக்கு துன்பத்தை செய்கிறோம், தற்செயலாக துன்பத்தை செய்கிறோம், தேவை வேண்டி ஒருவருக்கு துன்பத்தை செய்கிறோம். இவை செய்யக்கூடாது என்று வலியுறுத்தியிருக்கிறார் இந்த குறளில். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று பதினொன்று. சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறருக்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோல். சிறப்புகளை உடைய செல்வங்களை தரக்கூடியதாக இருந்தாலும் பிறருக்கு துன்பத்தை செய்யாமல் இருப்பது குற்றமற்றவரின் கொள்கை என்பதே இதன் பொருளாகும். அதாவது ஒருவர் பகையின் காரணமாக உனக்கு தீங்கு செய்கிறார், உடனே நமக்கு நினைப்பு வரும், நாம் எந்த ஒரு தீங்கையும் செய்யவில்லை, நமக்கு இவர் தீங்கு செய்கிறாரே என்று நினைத்து நம்முடைய ஆணவ முனைப்பு பெற்று பதிலுக்கு நாம் தீமையை செய்வோம். இது மனிதனின் இயல்பு, யாரும் இதில் விதிவிலக்கே கிடையாது. ஆனால் துறவை நோக்கி நகரக்கூடியவன் ஒருவன் உனக்கு தீமையை செய்தாலும் பதிலுக்கு தீமையை செய்யாமல் இருப்பது நலம் என்று திருவள்ளுவர் அவர்கள் குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று பனிரெண்டு. கருத்து இன்னா செய்தவ கண்ணும் மறுத்து இன்னா செய்யாமை மாசற்றார் கோல். கோபம் கொண்டு ஒருவர் நமக்கு தீமையை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாமல் இருப்பதுதான் குற்றமற்றவரின் கொள்கை என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஒருவன் கோபத்தின் காரணமாக தீங்கு செய்தால் பதிலுக்கு நாம் தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அப்படி தீங்கு செய்தால் மிகப்பெரிய துன்பம் ஏற்படும் என்றும் குறிப்பிடுகிறார். துறவை நோக்கி நகரக்கூடிய ஒருவனுக்கு தீமையை யாராவது செய்தால் பதிலுக்கு தீங்கு செய்யாதே, அப்படி தீங்கு செய்தால் உன்னுடைய தவம் போய்விடும், அதே சமயத்தில் உலகம் உன்னை பழிக்கும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று பதிமூன்று. செய்யாமல் செற்றாருக்கும் இன்னா செய்த பின் உய்யா விழுமம் தரும். நாம் எந்த தீமையும் செய்யாமல் இருக்க ஒருவன் கோபத்தின் காரணமாக நமக்கு தீங்கு செய்தால் பதிலுக்கு தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படி செய்வதால் மிகப்பெரிய துன்பம் ஏற்படும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் ஒருவன் உனக்கு தீமையை செய்தால் தீமையை செய்யாமல் இருக்கும் வழியை குறிப்பிடுகிறார். ஒருவன் உனக்கு தீமையை செய்கிறான், அவனை தண்டிக்கத்தான் வேண்டும் என்று குழந்தைகளுக்கு கூறுவதை போன்று கூறி தண்டிக்கும் வழியை மாற்றி கூறுகிறார், தண்டனையை மாற்றி அமைக்கிறார். அவனுக்கு தண்டனை எப்படி கொடுக்க வேண்டும் என்றால் ஆயுள் முழுவதும் வெட்கப்படும் அளவிற்கு கொடுக்க வேண்டும், அவனுக்கு நீ நன்மையை செய் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று பதினான்கு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். ஒருவரை தண்டிக்கும் வழி அவருக்கு நன்மையை செய்து நாம் செய்த நன்மையையும் அவர் செய்த தீமையையும் மறந்துவிட வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் நம்முடைய கவனமின்மையால் ஏற்படக்கூடிய இன்னா செய்யாமையை பார்க்க போகிறோம். அதாவது நாம் நம்மை அறியாமல் சில உயிர்களை வருத்தி விடுவோம், அதை செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். அப்படி பிற உயிர்களின் துன்பத்தை உன்னுடைய துன்பமாக கருதாவிட்டால் படித்து என்ன பிரயோஜனம் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று பதினைந்து. அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன் நோய் போல் போற்றாக் கடை. அடுத்தவருடைய துன்பத்தை தம்முடைய துன்பம் போன்று போற்ற வேண்டும். அப்படி போற்றாவிட்டால் அறிவு இருந்து என்ன பயன் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.